Stargills. RPI Sishringa. Oh, I'm first word and so and a message. என்கிட்ட ஒரு ஃபோர்ட்ஸ் ஹானையர் ஃப்ரீ. மேடம் sound table இருக்கு. ஸ்தானிகருக்கு வரைக்கும் கேட்கிறேன். நான் இது ஸ்டூவதுங்கிறது தானே. என்னோட படுக்கை என்னவாயிடுச்சு? இது மயக்கம் ஃபழிதொழிக்கிறேன்.
என் குளிர்ந்த படுக்கையில் குதிக்கிறதல் குளிர்ச்சி.
ஒரு யோசனை வந்துவிட்டது. ஹே நட்பு வீட்டுக்காரரே, ஆம், நீங்கள் இங்கே வாருங்கள். பணம் சம்பாதிக்க விரும்புகிறீர்களா? இது செய்ய நீங்கள் வெறுமன் சதுரங்களை மாற்ற வேண்டும். ஏன் இல்லாமல் செய்யக்கூடாது? அதை செய்வோம். Oh, newest prayers. And let's மீன் குழந்தை தொட்டில். அது யார்? Sir awards scared.
Hello hello, செலவுக்கு பணம் இன்னும் இருக்கு.
ஆ, உங்க ஆர்டர் இதோ. ஓ, என்ன ஒரு கனமான பெட்டி. அப்பா, அவ என்ன ஆர்டர் பண்ணாள்? சரி, பார்க்கலாம். அப்படியா? கனவு கட்டிலுக்கு தேவையான எல்லாம் இதோ. வாவ், என்ன பெரிய மரம். அதை நிலத்தில் வைப்போம்.
அவள் என்ன செய்கிறது?
ஓ ஆம், புழிய பெட்டிக்கு விழுந்துட்டாள். அருமை. என் வேலி என்ன ஒரு பெரியது. கிட்டத்தட்ட முடிஞ்சிருக்கிறது. It's not surprise there. அப்பா, அருவோச்சி என பெட்டியை அகப்படுத்துவோம். அத்வழில் இருக்கிறது. இப்படி ஆள என்ன பண்றா? அட்டடக்காரரான மேரி பணிக்கு மேலே. ஆம், இதை இப்படி போட்டு இப்படி வைக்கலாம். நல்லாவே வந்துச்சு. விரைவில் இது ரொம்ப அழகா இருக்கும். ஆம், நான் ஒரு பிறவி கட்டடக்காரர். ஆ, ஒரு படுக்கை மாடி. நான் எப்போதும் இப்படி பட்டதை கடந்து வந்தேன். வாவ், அவளுடைய படுக்கை எனதிலிருந்து மிகச் சிறந்தது. நல்ல யோசனை. இப்போது நான் இன்னும் சிறப்பாக செய்வேன். அதை வாங்கிவிட்டேன். இப்போது டெலிவரி காத்திருங்கள். ஆஹா, இதோ அது.
ஹே நண்பர்களே, இது உங்க குறிப்பாக.
நன்றி. உள்ள கொண்டு வாங்க. மூடுன்னு. ஆமா.
வாவ், என்ன ஒரு
அழகு.
அம்மாம், படுக்கை நிறுவப்பட்டுள்ளது. கொஞ்சம் அழகாக.
ஆண்டு வாழ சர்ப்பம். ஒரு ஏற்றுறதுக்கு so earlier tier.
வாவ், உன் துப்புங்களை துடைத்துக் கொள்ளு அயலாளி. இந்த சமைக்காத நேரத்தில் உள்ளது.
ஓ, இது வலிக்கிறது.
Mines எங்கிருந்து பண்றாங்க? ஹூ, ஒட்டி அடிக்க வேண்டாம். நான் என்ன யோசிப்பேன்? ஒரு யோசனை. Ulster clearly Ruptius Hudier. Larry wins Drellvors Megamalaya. Matsoers Rumberlarka. And Korea Primalana and Korea Conans.
சிறப்பாக உள்ளது. ஜெனிபரிந்தை போலவே கண்டு கொள்ளவில்லை.
ஓ மரி, ஏன் நீ பிராப்பணம் எறிகிறாய்?
இங்கே என்ன இருக்குது?
இந்த கலக்கலான திரைகளை எங்கு வாங்கினாய்? வாவ்.
இப்போது மேஜை துணி வேலைக்கு வரும்.
Wow, is all one sort branding nano. Works at zeros. Hey, அயல்வாசி இருக்க? ஓ, வாழ்க்கை மிகவும் சலிப்பு. ஒரு யோசனை. நான் ஒரே ஒரு ஆச்சரியமான பொருளை ஆர்டர் செய்ய போகிறேன். மேரி பொறாமைப்படும். ஆம், நான் ஏற்கனவே ஓடிக்கிட்டு இருக்கிறேன்.
Alert erasers answer order.
கண்டிப்பா மிஸ். உங்க senior doll extra crewingo. Hundreds bye bye.
Nice in your
I can this. Hello பெண்களே, என் மிருகமான வீட்டை பாருங்க. வாவ், இது அதிசயமா இருக்குது ஜெனிபர். இங்க ரொம்ப இன்பமா இருக்குது. நாங்க ஒரு தனிப்பட்ட விருந்து நடத்துறோம். யாரையும் உள்ள அனுமதிக்காத. அதனால் மகிழ்வடைய ஆரம்பிக்கலாம். ஓ, எனக்கு ஒரு அற்புதமான யோசனை வந்துச்சு. வேலைக்கு வருவோம்.
அதனால மேசை துணி.
என்ன பாத்திரங்கள் இல்லையா?
இப்போ
லட்சம். என்ன சொல்றாரு நயலவர்? இசையை அதிகப்படுத்துவோம். ஓ, அது என்ன? அதை எப்படி ரசிக்கிறாய் மேரி? சரி, விடியுங்கள் அயலவரே. இப்போது செயல்பட நேரம். பாதுகாப்பு. என் அறையில் உள்ள பெரும் சத்தம் பற்றி புலம்ப விருப்பமாக இருக்கிறேன். அந்தீப்புஸ் என்னோட பகல் டி ரிச்சின் எங்க துவங்க நான் எல்லாவற்றையும் காட்டுறேன். இங்க இருக்கிறாங்க ஒழுங்கு மீறுபவர்கள். உடனே அவற்றை நாங்கள் கண்டுபிடிப்போம். மிஸ், என்ன நடக்குது? ஹே, நீங்க யார்? உங்க மேல் புகார்கள் உள்ளன மிஸ். இந்த பிரச்சனையை எப்படி முடிக்கலாம் என்று எனக்கு தெரிகிறது. எடுத்துக்கொள்ளுங்கள். என் கண்ணை மூட தயாராக உள்ளேன் என நினைக்கிறேன். இனி யாரும் இங்கே வர வேண்டாம். ஏய், இது என்ன? இன்னொரு யோசனை. என்னிடம் என்ன இருக்கிறது?
குளிர் ஒளிரும் கோலம்.
Abors. We're busy Urkers Carpurnius Castro. Terminator Bardi.
நாம் வின்சில் டிஸ்கில் துண்டுகளை எடுத்து வச்சுக்கிறோம்.
Vai, the Urian disco bandu. But, and I sent to salad. மீதமுள்ள டிஸ்க் பகுதிக்கு நம்ம சுவர் அலங்காரம் செய்ய போகிறோம். அருமை, என் அறை மின்னுகின்றது. இப்போது இசையை ஆன் செய்ய நேரம் மற்றும் நான் சிறிது வேடிக்கை காணலாம். அது கொஞ்சம் பெரும் சத்தமாக இருக்கும். என்ன நடக்குது? ஓ வாவ், மேரிய பார்க்க போகலாம். ஹலோ, இதுக்கு நீங்க என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க என்பதை பார்க்க வந்தோம். இதுவே ரொம்ப குளியா இருக்கு.
ஓ.
Or Approval.
but
Words aria on a main feature.
Say guys, my
அதை சுற்றி மட்டும் வைக்க வேண்டும். ஏன் உனதை எப்படி கண்டுபிடித்தார்?
எப்படி வசதியாக இருக்கிறது! எனக்கு என்னுடைய வீடு மிகவும் பிடிக்கும்.
அதுதான் ஆர்டர். விரைந்து செய்.
வாங்க.
And girls those burger severing and my never turpolsin our boys.
ஆமாம், எனக்கு வேண்டியது சரியாக இதுதான்.
I super cigarette.
ஓ, ஹே, கவனமாக இரு.
இது உங்களுக்காக.
ஓ வாவ், எப்படி குள்ளானது!
And your Karino.
O, அதுதான். புரிந்தீர்களா? ஓ, என்ன நடக்குது? ஓ இல்லை, இது சுடர்கிழி.
எங்கள் கையில் தீயணைப்பு கருவி உள்ளது. நாங்கள்
எல்லாவற்றையும் இங்கே வெளியிடுங்கள்.
கவலைப்படாதே ஜெனிபர், எல்லாம் கட்டுக்குள்ளிருக்கிறது.
ஆனால் என் வீடு அது நாசமாகிவிட்டது. கேட்க முடியல ஜெனிஃபர். ஆனால் நீ எப்போதும் என் வீட்டில் தங்கலாம். சரி, உன் வீட்டுக்கு போகலாம். இங்கேயும் சூழல் நல்லதுதான் இல்லையா? ஆம், மிகவும் அழகாக உள்ளது. அங்கே என் மென்பூச்சி பாசங்களை சந்தி.
எப்படி முக்கோண உணவு என்னை எதிர்பார்க்கிறதோ? ஹூம், ஒரு காரட்.
வாவ், எனக்கோ ஸ்கிடில்ஸ் இருக்கிறது.
வாவ், எனக்கு செவ்வக ஹபா பபா பர்பாரம் பிடிக்கும். அவை அழகாக தோன்றுகின்றன. நான் அதை சுவைப்பேன். ஆம், நான் அனைத்தையும் சுவைப்பேன். அது போதுமானதாக இருக்கும். இப்போது ஒரு மாயாஜாலம் நடக்கவிருக்கிறது. செவ்வகங்களை இணைக்கலாம். இது ஒரு ருபிக்ஸ் கட்டம். வாவ், இது மிகவும் நல்லது.
கொஞ்சம் எங்களுக்கு கிடைக்குமா?
அதுதானா நீ விரும்புறது? இல்ல, இது எங்களுடையது மட்டும்தான். நான் மட்டும்தான் சதுர உணவுகளை சாப்பிட முடியும். பெரிய பபுள்கம் பலூனை பார்க்க விரும்புறியா? அப்பா, வேலை செய்யல. ஹே, என்னை பார்த்து சிரிக்காத. இப்போ நான் வெற்றி பெறுவேன்.
ஓஹோ!
ஆனால் கெல்லி, எனக்கு நினைக்கிறது நீ ஏதோ இழந்துட்டாய். அர்ஜ், இதோ உன் பப்ளிஷ். நீ பவுன் பலூன் உதவியா?
நான் இன்னும் அப்படி கூடவே விரும்பவில்லை.
அப்போ நாம இதை செய்ய மாட்டோம்.
சரி அலெக்ஸ், தொடருங்க.
சரி, இப்படி இது பரிசோதித்து பார்க்கலாம். சுவையாக உள்ளது. ஓ, இது ஓ நல்ல யோசனை. இப்போது நான் ஸ்கிட்டில்ஸை விரைவாக தின்ன மிகவும் அசாதாரணமான முறையை உங்கள் முன் வெளிப்படுத்துகிறேன். 1, 2, 3, 4. அப்படி என்றால் அதுதான். எல்லாவற்றையும் எப்படி மெல்லுவது?
உன்னை தயங்கிக் கொள்ளு அலெக்ஸ். என்னுடையதான தகவல் ஒரு இறகு.
பிரிட்னி, அச்சோ.
இல்லை அலெக்ஸ், நான் முழுக்க உங்கள் ஸ்கிட்டில்களில் சிக்கித் திரிகிறேன். நான் அதை இப்போது முயற்சிக்க தகுதி பெற்றுள்ளேன்.
இதுதான் எனது ஸ்கிட்டில்ஸ். இது நான் மட்டுமே சாப்பிட முடியும்.
ஆனால் உன் ஸ்கிட்டில்ஸ் இப்போது இறைச்சி, எனவே அது எனது.
ஹே பிரிட்னி, வா.
கேரட்டுகள். இது சலிப்பு. ஆனால் ஆம், இது ஒரு சாதாரண காரட். இதிலிருந்து எதுவும் நடக்காது. ஏன் நீ சிரிக்கிற? காரட்டுகள் ருசி மற்றும் ஆரோக்கியமானவை. எனக்கு அது மிகவும் பிடிக்கும். மேலும் மொத்தத்தில அது உண்மையில் அஃப். ஓ, என்ன விஷயம் எனக்கு?
பிரிட்டனி, என்ன நடந்தது?
வணக்கம் அனைவருக்கும். நான் பிட்னி முயல். கேரட் எங்கே? நீங்க நம்பினீங்களா? இது ஒரு விளையாட்டு.
பிரிட்டனி, நீங்க என் நாட்களும் பதிவு என நினைச்சோம்.
விரைவில் என்ன இருக்கிறதுன்னு கண்டறிந்து கொள்வோம். நான் தொடங்குகிறேன். வாவ், ஒரு வானவேட்கை கேக். நான் லாலிபாப்புடன் தொடங்குவேன். என்ன என்ன?
முழு சுற்றமும் எனது.
உங்களதுமா? நான் நினைக்கிறேன் நான் உங்களுக்கு எல்லா லாலிபாப்புகளையும் கொடுப்பேன். 1, 2, 3.
ஹூம், வாங்க.
ஓ பிரிட்னி, ஏன்? ஓ காங்கள், நீங்கள் வர்ணா கழித்த பிறகு நான் லாலிபாப்களை சாப்பிட மாட்டேன்.
ஓ, அதுதான், அதை தின்னாதே. நான் என் கேக்க புசிக்க போகிறேன். எவ்வளவு சுவையாக இருக்கிறது.
ஓ பிரிட்னி, நீ மிகவும் பேராசையானவள்.
நீயே என் சுவையான கேக்கை பார்த்து பொறாமைப்படுகிறாய். என்னை கொசுறுகின்றாயா? ஆமாம், கொஞ்சம் அழுக்கு. அலெக்ஸ், உன்னுடையதை பார்த்து விடலாம். திறந்து பாரு.
வாவ், பீட்சா! நான் மிகவும் பசி கிடங்கி இருக்கிறேன்.
இல்ல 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 அலெக்ஸ், மூவ் ஆல் food எனக்கு. இது ஒரு ருசியான பீட்சாவை பருக நான் ஸ்லாஷ் டைவ்ஸ்.
ஊஷ் பிரிட்னி, நான் உன்னையே ஒரு பாடம் கற்றுக் கொடுக்கின்றேன்.
நான் என் பீட்சாவை எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை அல்லவா?
இல்லை, நான் அதுக்கு எதிராக இருக்கிறேன். இது வட்டமாக உள்ளது.
ஏ ஓய், உன் பிஸ்ஸா என் மயிறு அழுக்காச்சு.
இல்லை, இது என் சொந்தம், பகிர்வது இல்லை. ஓ ஆம், பிறந்த நாள் குக்கீஸின் ஒரு துண்டு.
நீ என் முடிய கெடுத்துட்டாய்.
ஓ கேலி, பீட்சாவோட என்ன சம்பந்தம்?
என்ன கிடைச்சிட்டது இங்கே? மூல மீன்கள்.
உங்கள் உணவையும் நான் கிடப்பேன். இது என் பீட்சாவுக்கு பொருக்கம்.
ஓ நன்றி அலெக்ஸ். ஓ, எனக்கு இப்போது அப்படிப்பட்ட நூடுல்ஸ் கூட இல்லை. எனினும் காத்திருங்கள், இன்னும் சிறிய துண்டு ஒன்று உள்ளது. நான் தொடங்கலாமா? அருமை. என்னை எதிர்நோக்கி என்ன இருக்குது? வாவ், இது பருப்புள்ள சாக்லேட். இது எனது வடிவமைப்புட பொருந்துக்குது அல்ல?
அப்போதென்றால் அதை பருகுவேன்.
சிறப்பு.
கூல். நானும் நினைக்கிறேன். நான் ஒரு வோல்வரினை போல சாக்லேட் பார் சாப்பிட போறேன்.
என் சாக்லேட் நகங்கள் பயப்படுகிறாயா?
நான் நீண்ட நாளாகிற அரைக்கோலையை சாப்பிடல. இது மிக சிறந்தது. ஓ, கேட்கவும் வேண்டாம். இந்த அரைக்கோலை என் உரிமையானது. மன்னிக்கவும்.
பிறகு நான் அடுத்தவர். ஓ, நீச்ச தகழி, அருவருப்பானது. நீங்கள் எனக்கு உதவ விரும்புகிறீர்களா? நான் அதை செய்ய மாட்டேன்.
பிரிட்னி, நீங்கள் செய்ய வேண்டும். இது உங்கள் தயாரிப்பு.
அட, இதுக்கு என்ன வயிறு? நீங்க எப்படி சாப்பிடுறீங்க? உஃப், இதன் பார்வையிலிருந்து என்ன தூரம் வயிறீங்க. அட இல்ல,
பிரிட்டனி, இல்லை, நீ இதை முழுவதும் சாப்பிடுவாய். இது ஒரு சவால். வா.
நான் முடியாது. ஓ ஓ இல்லை, என்னை சுத்தமில்லாத சீஸ் சாப்பிட்டு விடுவீர்களா என்று சொன்னீர்களே. விளைவுகளை அனுபவியுங்கள்.
ஓ, அது நாற்றம்.
ஓ, நீங்க எல்லாம் சரிதானா? எனக்கு ஒரு துணி கொக்கு வேண்டும்.
நல்ல யோசனை கெல்லி.
ஓ, நான் கொஞ்சம் உடம்பில்லாம இருக்கிறேன், ஆனா நான் நல்லா இருக்கிறேன். இது இனி துர்நாற்றமா இல்ல.
ஆஹா, என்னிடம் சிப்ஸ் கிடைச்சது. அருமை.
தயவு செய்து ஓ, அதை என் கூட பகிர்ந்து கொள். எனக்கு உண்மையிலேயே அது மிகவும் வேண்டும். ஹோம், அவன் பகிர விரும்பவில்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை உள்ளது. உங்களுக்கு கார உளுத்தல் சிப்ஸ் பிடிக்குமா? பாருங்க, பெரிய மெருகு புழு ஒன்று இருக்கிறது. உங்களுக்கு பிடிச்சேனே.
இந்த புழுவும் இல்ல. என்ன? அஃப். ஓ இல்ல, இது காரமா? நல்லது, எனக்கு இது வேண்டாம்.
அதை நான் முயற்சிச்சு பார்க்கிறேன். எனக்கு காரமானது பிடிக்கும்.
ஆ, நீ என்னை ஏமாற்றி விட்டாய். இவை சாதாரண சிப்ஸ்கள். நான் தானே சாப்பிடுவேன், உனக்கு கொடுக்க மாட்டேன். கேட்க கூடாது. அருமையாக உள்ளது. பாக்கெட்ல இருந்து சாப்பிடுவது சிரமம், அதனால் இதுதான் நல்லது.
ஏதேனும் கோபுரம் ஒரு நாளோ எந்த நாளோ சரிய வேண்டும்.
இல்ல கெல்லி, நீ என்ன செய்தாய்? நல்ல யோசனை. இதை கெல்லி உடைக்க முடியாத கட்டமைப்பாக நான் உருவாக்குகிறேன். உங்களுக்கு பிடிக்கிறதா? சிப்ஸ்கள் ஒரு வட்டமாக. ஆஃப், நான் களைப்பாக உள்ளேன். ஏய், போய்விடு. கூழாங்கற்கள் வட்டமாக இருக்கின்றன மட்டுமல்ல, அவை ஒன்று சேர்ந்து ஒரு வட்டத்தையும் உருவாக்குகின்றன. எனவே அவை எனதுதான். வட்டம் ஒரு மிக கடுத்த நிழற்குறியீடு. நான் எப்போதுமே வட்டமான உணவுகளை சாப்பிடுவேன்.
நீங்கள் முடித்துள்ளீர்களா?
அட, உண்மையிலேயா?
நீங்கள் மிகவும் வேகமாக சாப்பிட்டீர்கள்.
ஓ, அது நன்றாக இருந்தது. ஓப்ஸ், அப்பா, மன்னிக்கவும்.
பான்கேக்குகள் கேட்கிறார். சரி, கேள்வியே இல்ல. பாட்டி, எழுந்திருங்கள். நாமல் பன்கேக் செய்ய வேண்டும். ஓ, உண்மை. நான் எப்படி செய்வது என்று தெரியும். பாட்டியும் சமையல்காரரும் மாவை மிக விரைவாக அரைத்து விட்டனர். யாரும் அதை கவனிக்கவில்லை. இப்போது அவர்கள் பன்கேக்குகளை வறுக்கிறார்கள். அது சுவையாக இருக்கிறது. ஆனால் நான் இன்னும் சுவையாக செய்ய முடியும். நான் மாவில் உணவு படைக்காலரை சேர்ப்பேன். வெவ்வேறு நிறங்கள் இருக்கும்.
ஆஹா, ஆண்டி குழந்தையை விசித்திரமான ஒன்றுடன் மகிழ்விக்க முடிவு செய்தார். பார்க்கவும், எவ்வளவு பிரகாசமான நிறம் கொண்ட மாவு இருக்கின்றது. இது மிகவும் சுவையானதாகவும் அழகாகவும் இருக்கும்.
ஆஹா, நீ மிகவும் சிக்கலானவன் ஆண்டி. பொதுவாக ஆப்பங்கள் மேபிள் சீரப் மற்றும் வெண்ணெய் துண்டுடன் சிறந்தவை.
இது சாதாரணமான ஒன்றாக பல ஆண்டுகளாக நிரூபிக்கப்பட்டுள்ள ரெசிபி. மேபிள் சிரப்புடன் பான்கேக்ஸ். இது யாரையும் ஆச்சரியப்படுத்தவில்லை. இதோ ஒரு தொழில்முறை பான்கேக்ஸ் வழங்கல். அதற்கு ஒரு முட்டை தேவைப்படும். இந்த ரெசிபி ஒரு பூச்சட போட்ட முட்டை என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பாத்திரத்தில் தண்ணீரை கொதிக்கவிட்டு அங்கேயே ஒரு முட்டையை உடைக்க வேண்டும். அது சமைக்கும் போது நான் சட்டியின் துண்டுகளையும் பச்சை பயிரின் இலைகளையும் எடுத்து அவற்றையெல்லாம் அழகாக பான்கேக்குகளுக்கு இடையில் வைப்பேன். குழந்தை சவாலில் பங்கேற்றவர்களின் முயற்சியை பாராட்ட வேண்டிய நேரம் இது. முதலில் ஆண்டியிடமிருந்து. அவை அற்புதமாக இருக்கின்றன, குறிப்பாக மார்மளவுகளுடன் சேர்க்கையில். இப்போது பாட்டியின் பன்கேக்ஸ்களை பரிமாறப் போகிறோம். அவை சாதாரணமாகவே தெரிகிறது, ஆனால் மிக ருசியானவை.
முதன்மை சமையலரின் பான்கேக் வழக்கத்திற்கு மாறாக தோன்றினாலும் வேக வைத்த முட்டையின் மையம் அருவருப்பாக இருந்தது. குழந்தைக்கு அது பிடிக்கவில்லை. வெற்றி ஆண்டிக்கே சென்றது.
ஆமாம், நான் வென்றேன்.
நான் அதை உங்களுக்கு சரி செய்கிறேன்.
அதை தொடாதீர்கள் பாட்டி.
கவனம் அனைவருக்கும். குழந்தைக்கு சாரான ஸ்டேக் வேண்டுமாம். சரி, கேள்வியே இல்லை. பாட்டி அதை செய்ய முடியும். உங்களுக்கு நிச்சயம் தானே? ஆம்,
நான் சரியாக இருப்பேன்.
அதுதான். நாம் அதை எடுத்து வறுத்து விடலாம். ஏதும் சிக்கல் இல்லை. எண்ணெய் இல்லாமல் நீங்கள் எவ்வாறு வரிப்பது? முயற்றல் சாதனை முறைதான்.
ஆஹா, ஆம், நான் எண்ணெயும் சேர்க்க போகிறேன்.
ஓ ஆண்டி, எண்ணெயை அதிகமாக சேர்க்காதே.
ஆமா.
மற்றும் கண்டிப்பாக எண்ணெயை பானில் சேர்க்க முயற்சிக்க வேண்டும். இப்போது ஒரு மாமிச துண்டை வானலியில போட்டு வறுக்கிறோம். ஆச்சரியமாக இருக்கிறதா?
வா, முற்றிலும். ஓ, ஆ, நான் செய்ய முடியும்.
மிகவும் சரி ஆண்டி. முக்கிய விஷயம், வாட்டி வாங்க மறக்க கூடாது.
அது நான் தவறல்ல.
இளம் மனிதரே, கவனித்து கற்றுக்கொள்ளுங்கள். அந்நியமாக என் ஸ்டேக் கிட்டத்தட்ட தயாராகிவிட்டது. இப்போது நீங்கள் கொஞ்சம் உப்பும் சேர்க்கலாம்.
Cool throw.
பெரிய விஷயம் பாட்டி. பாருங்கள், நான் உங்களுக்கு உதவி செய்ய போறேன். பாருங்கள், நான் உண்மையான சமையல்காரரை போல இருக்கிறேன்.
இல்லை.
அம்மா, இல்லை, அது தரையில் விழுந்து விட்டது. ஆம், முடி மற்றும் அழுக்கு சேர்ந்து விட்டது. மேலும் இது வெந்ததும் இல்லை மற்றும் முழுவதுமாக சமைக்கப்படவில்லை.
அரு ஏ ஷாய்ததா பூ ஹொய் ஜூயிடாமா.
ஓ மகனே, ஓ, நீ இப்படிப்பட்ட சமையல பரிமாற முடியாது. என்ன பண்ணணும் எனக்கு தெரியல. நான் இன்னும் கெச்சப் ஊத்துவேன். அது எல்லா பழுதுகளையும் மறைத்து விடும். அவ்வளவுதான்.
அடடா, வாசனை அருமையாக இருக்கிறது. ஓ நன்றி மியா. என் ஸ்டேக் மிக அழகாக இருக்கிறது. அலங்காரமாக ஸ்பிரிங்ஸ் மற்றும் ரோஸ்மெரி சேர்க்க வேண்டும். இதுதான் உங்களுடைய அலங்காரம் பாட்டி. நான் இன்னும் எதையும் நல்லா தெரியும்.
மியா பிரபலமான பொன்னிற ஸ்டேக்கும் அதன் ரகசியத்தையும் அறிவாள். அது மிகவும் விலை உயர்ந்த உணவகத்தில் உள்ள உண்மையான பொன்னிற ஸ்டேக்காக இருக்கும். ஸ்டேக்கின் தோற்றத்தை கெடக்காமல் இருக்க இறைச்சியை கூர்மையான கத்தியாலே வெட்ட வேண்டும்.
அற்புதம்.
அப்போ அது அப்படியா? எனக்கு தெரியாது. தயார். இப்போது நீங்கள் அதை பரிமாறலாம். முடிவில் நீங்கள் மதிக்க செய்யலாம். கெச்சப்புடன் மாமிசம் குழந்தையின் பசியை தூண்டாது. அவ்வளவு பாருங்கள், நீங்கள் முடியும் மற்றும் அழுக்கு காணலாம். ஐயோ, மேலும் பொன்னாடி, குழந்தை அதை சுவைக்கும் என நான் ஆர்வமாக உள்ளேன். ஹோம், இது சுவையாக தான் தெரிகிறது, ஆனால் அசர வைக்கவில்லை. பாட்டியின் ஸ்டேக் அருமையாக மணக்கிறது மற்றும் முக்கியமாக குழந்தைக்கு பிடித்த வகையில் வருகிறது. எளிமையாகவும் அலங்காரம் இல்லாமலும் இருக்கிறது. ஆனால் எந்த ருசி! பாட்டியின் ஸ்டேக் நிச்சயமாக முதலிடம் பெறுகிறது.
நான் வென்றேன். வருகா.
இப்போது இனிப்பு உணவும் நேரம். குழந்தை ஐஸ்கிரீம் சாப்பிட விரும்புகிறது. ஓ, என்னால் சமையல் குறிப்புகள் தெரியும். பொரித்த ஐஸ்கிரீம், பாட்டி ஐஸ்கிரீம் செய்ய முடியுமா?
எல்லாம் எளியதே. அப்படியானால் அவையில் என்ன இருக்குது? இதை சிறிய துண்டுகளாக வெட்டி கொள்ள வேண்டும். சரி.
என்ன அழகு! இப்போது இதையும் துண்டுகளாக வெட்டப் போகிறேன். எளிதில் செய்யலாம். நான் ஐஸ்கிரீம் வெட்டுவதில் விரும்புகிறேன்.
ஓ, உன் கத்திகளை கவனமா வைப்பா இளைஞா. சமையலறையில உணவை கொட்டாதே.
கொஞ்சம் இழுத்து கொண்டே போனேன். மன்னிக்கவும் பாட்டி.
அதுதான் நடக்கும். அப்போதெல்லாம் ஆளறியவர்கள் வேலை செய்ய ஆரம்பிச்சா. இதுவரை நான் எல்லாவற்றையும் தயார் பண்ணிட்டேன். அந்த உணவிற்கு பொலிவூட்ட சரி செய்ய வேண்டியதுதான் இருக்கிறது. ஓ, எல்லாமே மிகச்சிறப்பாக வந்துவிட்டது. நான் ஐஸ்கிரீமை இலெமன் தோலால் அலங்கரிக்கிறேன். இலெமனின் புளிப்பு சுவை ஐஸ்கிரீமின் இனிப்பு தன்மையுடனான நிர்விகாரமாக கலக்கிறது. சில புதினா இலைகள் மற்றும் கொஞ்சம் உலர்பனியின் புகை. மிக நவீன உணவகங்களில் ஐஸ்கிரீம் இப்படித்தான் ஒழுங்குபடுத்தப்படுகிறது. இதை கண்டு கொள்ளுங்கள்.
அற்புதம்.
அற்புதம்.
சரி,
பாட்டி கூட எல்லாம் தயார் செய்தார். வெட்டவும் திருப்பவும் செய்கிறார். இது நல்லா செய்யல. ஐஸ்கிரீம் சிக்கி இருக்கு. சரி, மேல் கொஞ்சம் சாக்லேட் சிரப் ஊத்தி விடலாம். அது நகைச்சுவையாக உள்ளது.
நான் கூட கிட்டத்தட்ட முடிச்சுட்டேன். எதுவும் சிக்கலானது இல்ல. இப்போ அத ஒரு கிண்ணத்துல போட்டு சின்ன வெண்ணெயால் அலங்கரிப்பேன். எனக்கு பிடிக்கும். குழந்தைக்கு மேலும் அதிகமாக உண்டு. இப்போது நான் ரெயின்போ ஸ்கிட்டில்ஸ் மிட்டாய்களை தூவுவதுடன் அழகிற்காக சர்க்கரை துணியுதிரை காலம் மற்றும் சில ஓரியோ குக்கிகள் சேர்த்து விடுகிறேன்.
தயவு செய்து.
பாட்டி, நீங்கள் எனக்கு அனுமதிக்கிறீங்களா? ஓ, நன்றி. இப்போது நான் சாக்லேட் சிரப்பை ஊற்றப் போகிறேன்.
ஓ, மிகுந்த சர்க்கரை.
ஓ ஆம்.
பாப்பா என்ன நினைக்கிறார்கள் என்று பார்க்கலாம். என் சகோதரனின் வண்ணமயமான ஐஸ்கிரீம் முற்றிலும் அழகாக இருக்கிறது. ஆனால் சமையல்காரர் கொடுத்து வைத்திருக்கும் மெருகூட்டப்பட்ட முன்மையில் பாப்பாவை குறி மிக்கது அதிகம். சுவைக்க நேரம்.
எஸ்.
எலுமிச்சை தோல் அதிகமாக புளிப்பு. ஐஸ்கிரீம் துண்டுகளும் சாக்லேட் சிரம் நன்றாக இல்லை என்று தோன்றுகின்றன. ஆனால் சுவையில் வழக்கத்திற்கு அப்பாற்பட்டதில்லை.
ஐயோ.
இறுதியாக அண்ணன் தயாரித்த ஐஸ்கிரீமை சுவைக்க நேரம் வந்துவிட்டது. விப் கிரீம், சர்க்கரை குச்சிகள் மற்றும் ஸ்கிடில்ஸ். நம்ப முடியாத சுவையான கூட்டணம் மற்றும் வெற்றியாளர் அண்ணன்.
ஆமா, எனக்கு தெரியும். பாட்டி, உன்னை நான் அன்பு செலுத்திக்கிடலாமா?
எல்லோரும் கவனம் செலுத்துங்கள். நாங்கள் நமது சமையல் பந்தயத்தை தொடர்கிறோம். அடுத்த கோரிக்கை ஒரு குரோய்சாண்ட். பிரெஞ்சு மக்கள் உணர்ந்தே காஃபியுடன் காலை உணவாக குரோய்சாண்ட் சாப்பிட விரும்புகின்றனர். ஆஹா பாட்டி, நீங்கள் பிரான்சிலிருந்தே வருகிறீர்களா? குரோய்சாண்ட் சமைப்பது எப்படி என்பதை நீங்கள் அறிவீர்களா? பாட்டி எல்லாவற்றையும் அறிவார். அவற்றை அடுப்பில் வைக்கலாம். அவை சமைந்துவிட சற்று காத்திருப்போம்.
ஆஹா, நான் அதை செய்ய முடியும். ஒரு வினாடி, அடுப்புல போடுவோம்.
நன்றாக செய்தாய் பேரனே.
ஆமா.
குறைந்த மாவை நான் ஒப்புக்கொள்வதில்லை. அதை நீங்களே சமையல் செய்யும் போது அது எளிதானது. எப்படி என்றால், எங்கள் செஃப் மியா பாரிஸின் சிறந்த ஆய்வு சாலைகளில் பணியாற்றியுள்ளார் மற்றும் பழமையான கிருவாசான் செய்முறையை அறிந்தவர். அந்த செய்முறைப்படி பாரிஸின் மன்னர் லூயிக்கே இருவகை உணவும் தயாரிக்கப்பட்டது. எனவே குழந்தை உண்மையிலான மன்னர் மண்டல முறை பர்கர் காத்திருக்கிறது. 10 மாசம் பாட்டியும் மாயாளர் ஆச்சரியத்துடன் பங்குறாங்க. எவ்வளவு திறமையாக இவரால் மாசளவை செய்து அடுக்குகளில் அமைத்து சுருட்டுகின்றார். இது என்ன திறமை! இதை ஓவனில் போட்டு காத்திருக்க வேண்டும்.
நான் இப்படி குளிரா சமைக்க முடியாது. ஆனால் நான் என் குரோசாந்தில நுடல்ல சேர்ப்பேன். ஓ, ஏன் பிடிச்ச சாக்லேட் கொட்டை தேட்டி.
ஆஹா, சுவையானது.
ஓ, இது என்ன மாதிரியான மரியாதை! அவர்கள் தங்கள் கூராசான்களை வாங்க நேரமாகிவிட்டது. எவ்வளவு அற்புதமாக மற்றும் இளஞ்சிவப்பாக இருக்கிறது ஆண்டி.
என்ன, நீ சரியில இருக்கிற? ஓ இல்ல, அது வேண்டாமே.
சகோதரன் நுடலாவுடன் மயங்கினார் மற்றும் அவரது குரோசான் சூழ்ந்து கொண்டாள். ஆம், சாக்லேட் பேஸ்ட் உண்மையில் மிகவும் ருசிகரமானது. கவலைப்படாதே, நீ நல்லபடியே செய்கிறாய். ஆமாம், குரோசான்கள் பிழிந்து விட்டன. வழங்குதல் ஆரம்பிக்க நேரம் வந்துவிட்டது. எனக்கு திறப்பு வேண்டும். உங்களால் தயாரிக்கப்பட்ட கிரீமை ஊற்றலாம். நான் ஸ்ட்ராபெரிக்கு சேர்த்து விடுவேன் மற்றும் பின் வெள்ளிப்பொடியின் மேல் வியாபிக்க முடியும். வொய்லா, எல்லாம் தயார். இப்போது நாம் முயற்சிக்கலாம். சகோதரரின் காலியாகிவிட்ட பிரெஞ்சு கேக் பொரியல்கள் கொடுமையாக இருக்கின்றன. ஆம், அவற்றை முயற்சிக்க வேண்டியதில்லை. ஓ, என்ன வாசனை! பாட்டியின் பிரெஞ்சு கேக் பொரியல்கள் ருசியானவை, இனிமையானவை மற்றும் அற்புதமாக உள்ளன. நமது குழந்தைக்கு மிகவும் பிடித்துள்ளது.
கூடிய நெட் செய்ய.
ஆஹா, பாதாம்பழ இனிப்பு கிரீம் மற்றும் அருமையான மாவு அரச பரிமாணத்தின்படி தயாரிக்கப்பட்டது.
ருசியானது.
சந்தேகமே இல்லை, சமையல்காரரின் பொதிகைகள் முதலிடத்தை பிடிக்கின்றன.
ஓ தசனானே நோ, நல்லா உள்ளது.
எனக்கு அது தெரியும். சவாலை.